உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மட்டும் சொல்லுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தப்பு தானே ப்ரோ.
உங்களுக்கு என்ன தோணுது அதை மட்டும் சொல்லுங்க.
இல்ல, அவங்களும் ஒரு மனுஷங்க தானே.
ஆனால் இன்னும் இது மாதிரி இருக்குது அப்படிங்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
தாழ்த்தப்பட்டவங்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. உயர்ந்தவங்களுக்குள்ளே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இருந்தாலும் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரிக்க ஆள் வரப்போ அவங்களுக்குள்ள தான் சப்போர்ட் பண்ணிட்டு கீழே இருக்கவங்க நல்லா டாமினேட் பண்ணுறாங்க.
ஒரு பெண் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலே இது நடந்திருக்கலாம்.
கஷ்டமாக தான் இருக்கு. ஸோ ஒரு
துபாயில் வந்து துபாய் மாதிரி போனால் அங்கே க்ரௌன் பிரின்ஸா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இப்போ அங்கே வந்துட்டு ஒரு தப்புன்னு ஆயிடுச்சுன்னா கிங் எடுக்கிறது தான் அங்கே விஷயம்.
அதுக்கான பனிஷ்மெண்ட்டு. ஆமா கண்டிப்பா.
அந்த மாதிரி இங்கே ஒரு ஆள் பவர்ல இருந்து அவன் தான் ஹெரிடிட்டின்னு ஆயிடுச்சுன்னா நமக்கு டெமோக்ரஸி இருக்காது, உண்மைதான்.
ஓகே. கண்டிப்பா.
ஆனால் தப்பு இந்த அளவுக்கு இருக்குமா?
இது வந்து இப்போ நியூஸ்ல வந்திருக்கு. இப்போ என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
ஆமா. இல்ல இப்போதைக்கு இது ஆக்ஷன் எடுத்துருக்காங்க அப்படின்றத தாண்டி இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன விஷயம் தோணுது?
ஏன்னா இது வந்து இப்போ வந்து ஒரு 1 வீக் பேசுவாங்க, அவ்வளவுதான்.
கண்டிப்பா
அதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு விஷயம் நடந்ததே அவங்க வந்து விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
ஏன்னா இப்போ வந்து எப்பயுமே இப்போ வந்து எல்லா விஷயமே அப்படிதான் இருக்கு. ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகுதுன்னா அதை பத்தி பேசுறாங்க, கமெண்ட் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அதுக்கான எஃபெக்ட் வந்து இனிமே இதை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லி யாருமே வந்து எஃபெக்ட் பண்ணறது இல்ல.
யாருமே பண்றது கிடையாது. கண்டிப்பா.
ஸோ வந்து சேஃபாவே வந்து எங்கேயுமே ஃபீல் ஆகலை. ஸோ ஒரு டிராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிறதா இருக்கட்டும், ஒரு சேஃப்டினே ஒன்று வந்து ஃபீல் பண்ண முடியறது இல்ல.
கண்டிப்பா.
ஸோ இதுதான் வந்து சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம்.
ஓகே. இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கா, இல்ல வந்து அந்த பண்ணவர் இருக்கார் இல்லையா, அவர் இவரோட கொஞ்சம் உயர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்றதுனால இந்த விஷயம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
மேபி ஒரு பெண் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலே இது நடந்திருக்கலாம்.
ஓகே, ஒரு பெண்.
ஒரு அப்படின்ற விஷயம் நடந்திருக்கலாம்.
ஆக்சுவலா அந்த பெண் சேஃப்டியை பத்தி நீங்க என்ன மேம் நினைக்கிறீங்க இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல?
ஸோ வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல என்ன சொல்றது, பெண்ணுக்கு வந்து சேஃப்டி இல்லை, யாரை நம்புறது யாரை நம்புறது இல்லைன்ற ஒரு கன்ஃபியூஸ்டாவே இருக்கு.
ம்.
ஸோ சேஃப்டி இல்லை, நம்மள தான் பார்த்துக்கணும். ஸோ நமக்கு எதனா ஒன்று நடந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து பயப்படாம வந்து சொல்லணும்.
பயப்படாம வந்து இப்போ இந்த இன்சிடென்ட்லாம் பாக்குறப்ப பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே ஏதோ ஒரு சில இடத்துல பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போவும் நம்ம ஸ்கூல்ல சேர்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்கறது என்னன்னா ஒரு ஜாதி சர்டிஃபிகேட். ஸோ அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த விஷயம்லாம் மாறணும் இல்லை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணா மாறும், மாற்ற முடியும்?
ஸோ இது வந்து உயர்ந்தவங்க தான் அப்படி பார்க்குறாங்க. ஸோ நார்மல் பீப்புள் எனக்கு தெரிஞ்சு அப்படி பார்க்கறது இல்லை.
ஓகே,
இந்த நிறைய பொலிட்டிஷியன்ல இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்க மட்டும் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. ஓகே, இப்போ இந்த விஷயம் பார்க்குறேன்.
ஸோ நார்மல் பீப்புள் பார்க்கறது இல்லை.
இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்க இல்லையா, இந்த விஷயத்தை பார்த்துட்டு இது மூலியமா ஒரு விஷயம் நீங்க சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள்?
ஸோ நம்ம சேஃப்டி நம்ம கையில தான் இருக்கு. நமக்கு நாம தான் பாதுகாப்பாக இருக்கணும். நமக்கு எதனா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து ஓப்பனாகவே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆவோ இல்லாட்டி வேற என்ன விஷயம் இது வந்து தடுக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இதை பத்தி பேசுறதை விட்டுட்டு இதை எப்படி வந்து இதுல இருந்து எப்படி கடந்து வரணும்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.
Okay, thank you.
இல்ல, அவங்களும் ஒரு மனுஷங்க தானே.
ஓகே,
அந்த மாதிரி பண்ணக்கூடாது இல்லைங்க.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதாவது இதுக்கான காரணம் அவங்கள விட இவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனாலயா, இல்லை இவங்கள விட அவங்க கொஞ்சம் உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றதுனாலயா?
அவங்களோட இவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதால.
ஓகே, இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க ஓவராலா?
இல்ல, நம்மளும் ஒரு மனுஷங்க தானே.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே, இப்போ இந்த சாதின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், யாருமே இல்லைன்னு பேசிட்டு
எனக்கு சாதி பத்தி பேசுறது பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
ஃபர்ஸ்ட் of all ஜாதி பத்தி பேசவே கூடாது.
ஆனா okay,
ஏன்னா மோஸ்ட்லி ஜாதி பத்தி பேசக்கூடாது. ஏன்னா அவங்க நம்மள மாதிரி தான் ஒரு மனுஷங்க, ஓகேங்களா?
ஓகே,
அவங்க பிறந்துட்டாங்கன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. ஒரு தாழ்த்தப்பட்ட கேஸ்டில் இருக்க ஒரு பொண்ணு வந்து ஒரு இடத்துல வீட்டு வாசல்ல உட்காந்து ஏதோ சாப்பிட்ருக்காங்க, ஓகேங்களா?
ம்.
ஸோ அந்த ஓனர் வந்து அவங்கள அடிச்சு வெளியே துரத்திருக்காங்க. ஐ மீன் வாசல்ல உட்காந்து சாப்பிட்டதுக்கு, அவங்க தாழ்த்தப்பட்டவங்க அப்படின்றதுனால உட்காந்து சாப்பிட்டதுனால.
அவங்க அவரோட வீட்டு வாசல்ல. ம்.
ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தப்பு தானே ப்ரோ அது. அவரு பண்ணது தப்பு தான் சொல்லியிருக்கலாம். இருந்தாலும்
ஐ மீன் அவங்களுக்கு வந்து ஒரு 16 தையல் போட்டிருக்காங்க ஆக்சுவலி. ஐ மீன் உட்காந்து சாப்பிட்ட பாவத்துக்கு கேஸே போடலாம்,
இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் கேஸே போடலாம் எனக்கு தெரிஞ்சு. ஈஸியாக கேஸ் போடலாம். அவங்க என்ன எதுல போனாலும் கேஸ் போடலாம் ஈஸியாக. அவங்க வந்துட்டு என்னோட ஏரியாவில் வந்து உக்காந்தா சொன்னால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி லைக் வெளில போய் யாருன்னா கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்லை சொல்லியிருக்கலாம். இருக்கலே டீசென்ட் சொல்கிறது, அதுக்கு மேலே ஆனால் லைக் தள்ளி விடுறது கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். பட் அந்த 16 தையல் போடுற அளவு அடிக்கிறதுனா என்ன பரம்பரை பகையா இருக்கு அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு.
அடிக்கிறது அந்த அளவுக்கு. அதாவது இதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனாலயா, இல்ல அவங்கள விட அவங்க கொஞ்சம் உயர்ந்தவங்களா இருக்காங்க அப்படின்றதுனாலயா?
அது அது அப்படிதான் அவங்க மென்டாலிட்டி மாற்ற முடியாது. நம்மளே நம்மளே ஒதுங்கி போகணும்னு நினைக்கிறது கூட பரவாயில்ல. ஆனால் அவங்க ரொம்ப தப்பான விஷயம்.
இந்த மாதிரி பண்றது வந்து தப்பான விஷயம். ப்ரோ, நீங்க இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி ப்ரோ பாக்குறீங்க?
நான் பார்க்கறது இல்லை ப்ரோ. நான் பார்க்கறது இல்லை.
நீங்க பாக்குறது இல்ல.
நான் வந்துட்டு கேஷ் பேசிஸில் தான் எனக்கு காலேஜில் ஒரு சீட்டு வேணும்னா நான் அவ்வளோ பெருசாக எனக்கு தேவையே கிடையாது. நான் வந்துட்டு படித்த மார்க்குக்கே எனக்கு கிடைக்கிற காலேஜ் போதும். நான் வந்து ஜென்ரலில் போகணுன்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். லைக் கேஸ்ட் ரிசர்வேஷனாக இருந்தாலும் சரி, ரிலீஜியன் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு தேவையே இல்லை.
ஓகே
நமக்கு இங்கே பக்கம் இங்கே சர்ச் ஒன்று இருக்குது, எனக்கு அது போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை.
ஓகே,
யாருன்னா ஒரு கூட ஒரு கிறிஸ்டியன் நண்பரோ யாருன்னா இருந்தாங்களோ போகணுன்னு எனக்கு ஆசை.
போயிட்டு வந்துடுவீங்க.
போகணும், போவேன். நல்லா இருக்கு அந்த சர்ச்சை பார்க்கறதுக்கு.
ஓகே
அதே மாதிரி இங்கே நிறைய கோயிலும் இருக்குது. நிறைய பசங்க என் ஃப்ரெண்ட்ஸே வந்து பெருசாக கோயிலாக போக மாட்டாங்க, கூட வந்தீங்கன்னா நிற்பானுங்க. பட் இந்த மாதிரிலாம் இவனுங்கெல்லாம் ரொம்ப மோசம். லைக் கேஸ்ட்டு பேசிஸ்லாம் பார்த்து
ஓகே, இதே நீங்க நினைக்கிற மாதிரியே எல்லாருமே நினைச்சிட்டா நம்ம நாடு எப்படி ப்ரோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? I think எல்லாரோட மென்டாலிட்டியுமே ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா.
அதுதானே ப்ரோ காந்தியோட கோலு.
பட் ஆனா அது இப்போ வரைக்குமே கேள்வி. இப்ப
அது நம்ம என்னைக்கு எதிர்பார்க்குற மாதிரி எது நடந்திருக்கு? ஒருத்தர் ரெண்டு பேர் எதிர்பார்க்குறாங்க. எல்லாருமே இப்படி இருக்கணும் இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் யாராலுமே அப்படி இருக்கவும் முடியாது.
கண்டிப்பா
ஆனால் அவங்க இப்போ அவரே கூட கேட்டால் கூட இந்த மாதிரி பண்ணார்ல, அது அவரே கேட்டால் கூட எனக்கு எல்லாரும் ஈக்குவலாக இருக்கணும் அந்த மாதிரி தான் பேசுவார் அவரே. ஆனால் திருப்பி பின்னாடி போயிட்டு இந்த மாதிரி தான் பண்ணிட்டுருப்பாரு.
கண்டிப்பா. இந்த நியூஸை படிக்கிறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
இது எல்லா சைடும் நடக்கிறதானே ப்ரோ.
ஓகே,
அவங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்க மாட்டாங்க. என்ன போராட்டம் பண்ணாலும் அது முக்கால்வாசி அங்கே அப்படியே இதுதான் பண்ணுறாங்க. யாரும் உள்ளே விட்றதில்ல, தேட்டருக்குள்ளேயும் விட்றதில்ல.
ஓகே, இதுல இருந்து நான் கேட்க வர்றது என்னன்னா, இது வந்து அவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா, இல்ல இவங்கள விட அவங்க உயர்ந்தவங்க அப்படின்றதுனால இப்படி பண்ணியிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா?
ம். ஆமாம், தாழ்த்தப்பட்டவங்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க. உயர்ந்தவங்களுக்குள்ளே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இருந்தாலும் அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க இந்த மாதிரிக்க ஆள் வரப்போ அவங்களுக்குள்ள தான் சப்போர்ட் பண்ணிட்டு கீழே இருக்கவங்க நல்லா டாமினேட் பண்ணுறாங்கல்ல.
இதை பார்த்ததுமே நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க இதுக்கு?
ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இருக்கணும். வேற ஒன்றும் பண்ண முடியாது, அது அவங்களோட இதுதான்.
மைண்ட் தாட் அது அதை மாற்ற முடியாதுன்றீங்க.
ம். மாற்ற முடியாது.
மேபி மாறத்துக்கான வாய்ப்பு எதுவும் இருக்குமா?
ஆ, வாய்ப்பு இருக்குது. சில பேர்லாம் மாறி இருக்காங்க. ம்.
ஆனா பட் இன்னமும் அந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிட்டு தானே இருக்கு. என்ன நிறைய விஷயங்கள் வருது, புது புது படங்கள்லாம் நிறைய எடுத்துட்டு வராங்க.
ஆமாம், ஓடிட்டு தான் இருக்குது.
ஆனா பட் அந்த படம்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் ஆகுதே தவிர கம்மியாகிற மாதிரி எதுவும் தெரியல.
கம்மியாக ஆகலை. இப்போ திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய பேர் இப்போ ஸ்கூல் பசங்களை வெட்டினாங்க மொத்தமாக சேர்ந்து. மறுபடியும் இப்போ கூட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு.
ஆ,
அது நடந்துக்கிட்டே தான் ப்ரோ இருக்கு. அது
இது மாறணும்னா என்ன ப்ரோ பண்ணணும்? ஃபர்ஸ்ட்
பேரண்ட்ஸை முதல்ல திருத்தணும் சொல்லணும் ப்ரோ.
பேரண்ட்ஸ், ஸோ அவங்க சொல்லி கொடுத்து வளர்க்குறதுலாம் இருக்குன்றீங்க.
அவங்க பேரண்ட்ஸ் சொல்லி கொடு.
இப்போ பார்த்தீங்களா இந்த நியூஸை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
கஷ்டமாக தான் இருக்கு. ஸோ ஒரு பெண் வந்து கொஞ்சம் வெளியே உக்காந்து சாப்பிட்டா சொல்லிட்டு அவங்க மேலே தாக்குதல் பண்ணியிருக்காங்க. கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படி இருக்காங்க? அவங்க எந்த தப்பு, பெரிய தப்பு எதுவும் பண்ணலையே. ஜஸ்ட்டு ஒரு வெளியே உக்காந்து சாப்பிட்டது தப்பா? ஏன் அப்படி இருக்காங்க? எதனால் அதுமாதிரி பண்ணாங்கன்னு தெரியல.
அதாவது இவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனாலயா, இல்லை இவங்களை விட அவங்க கொஞ்சம் உயர்ந்தவங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் அப்படி ஒரு மனுஷனை மனிதனாக பார்க்க மாட்றாங்க. மெடலு நான் பிக்கு, நான் ஹை கிளாஸு, நீ லோ கிளாஸு, அந்த மாரி சொல்லிட்டு தான் பிஹேவிங் இன்னும் கூட மாறல. இன்னும் ரொம்ப பிஹேவிங்லாம் அப்படி தான் இருக்குது. கிட்ட வந்து பேசினா ஒரு மாதிரி பார்க்குறது, மார்க்ஸ் போடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க சொல்லிட்டு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. ஸோ ஏன் அப்படி இருக்காங்கன்னு தெரியல. மனுஷனை மனுஷனாவே மதிச்சா நல்லா இருக்குமே.
ஓகே, நீங்க என்னைக்காச்சும் ஒரு மாதிரி சேஃப்டி இல்லாம ஃபீல் பண்ணியிருக்கீங்களா உங்க லைஃப்ல?
என்ன இன்னைக்கு கூட நான் கொஞ்சம் ஒரு மனசு கஷ்டமாக தான் வந்தேன். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு ஒரு சேஃப் இல்லைன்னு தான் எனக்கு ஃபீல் ஆகுமே.
ஓகே,
ஸோ வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபீமேலுக்கே வந்து அந்த அளவுக்கு சேஃப்டி இருக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு தாக்குதல் நடந்திருக்கு. அந்தமாரி இருக்கிற பட்சத்தில் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னால் வந்து கொஞ்சம் வந்து ரேராக தான் பார்க்குறாங்க. சேஃப்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நம்மளை நம்மளே சேஃப் பண்ணிக்கிறது தான் உண்டு.
ஸோ அதனால அவங்கவுங்க அவங்கவுங்க சேஃப்டியை பார்த்துக்கிட்டா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றீங்க.
அப்படிதான் இருக்குது. அப்படிதான் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
ஓகே, இது ஆக்சுவலாக ஒன்றும் மாற்றணும் இல்லை மாறணும் அப்படின்னா என்ன ப்ரோ பண்ணணும் எல்லாருமே?
ஒற்றுமையா இருக்கணும்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
இல்லை, அதெல்லாம் பாசிபிள் சொல்யூஷனே கிடையாது. அதெல்லாம் இம்ப்ராக்டிக்கல் அது.
அவங்களா திருந்தினா உண்டுன்றீங்க.
இல்லை, மேபி என்ன கவர்மெண்ட்டுன்னு ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறது. இது ஆக்ஷனுன்றது பெருசாக லைக் தப்பு வந்துட்டு இருங்க, நான் இந்த மாதிரி சொல்கிறேன். லைக் துபாயில் வந்து துபாய் மாதிரி போனால் அங்கே க்ரௌன் பிரின்ஸா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இப்போ அங்கே வந்துட்டு ஒரு தப்புன்னு ஆயிடுச்சுன்னா கிங் எடுக்கிறது தான் அங்கே விஷயம்.
அதுக்கான பனிஷ்மெண்ட்டு. ஆமா கண்டிப்பா.
அந்த மாதிரி இங்கே ஒரு ஆள் பவர்ல இருந்து அவன் தான் ஹெரிடிட்டின்னு ஆயிடுச்சுன்னா நமக்கு டெமோக்ரஸி இருக்காது, உண்மைதான்.
ஓகே.
ஆனால் தப்பு இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா இருக்காது.
அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நான் அந்த வகையில் மொனார்க்கியை ஃபாலோ பண்ண எனக்கு பிடிக்கும். லைக் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் நம்ம மக்கள் அதை கேட்பாங்கன்னா தப்பு கிடையாது.
ஸ்ட்ரிக்டா இருக்கிறது தப்பு கிடையாது.
ஆனால் இந்த ஸ்ட்ரிக்ட்னஸுக்கு ஒரு இதுவும் இருக்கும்.
கண்டிப்பா.
அது வகையில் டெமோக்ரஸி பக்கமாக வந்து தான் ஆகணும். ஓகே.